சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எண்பத்தி எட்டு. உமது கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும், அப்பொழுது நான் உம்முடைய வாக்கின் சாட்சியை காத்து நடப்பேன். யோனா நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனம். கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடிப்போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன். இந்த இரண்டு வசனங்களையும் வாசிக்கும்போது இரண்டு பரிசுத்தவான்களுடைய வார்த்தைகளை பார்க்கிறோம். இந்த சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீது அவர் என்ன சொல்லுகிறார்? உமது கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லுகிறார். அங்கே யோனா என்கின்ற தீர்க்கதரிசியும் என்ன சொல்கிறாருன்னா, ஆண்டவரே நீர் யார்? மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன் என்று அறிவேன். நான் கடந்த நாட்களிலும் இந்த வேத பகுதியை வாசித்து கொண்டிருக்கும்போது ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. காரணம் என்னென்னா, யோனா தெய்வம் யார் என்பதை அறிந்த நபர். நாம் அநேகர் சொல்லுவோம், யோனா என்ன செய்தார்? வழிமாறி போனார். அவர் என்ன செய்கிறாரு? ஆண்டவர் போக சொன்ன இடத்துக்கு அவர் என்ன செய்யலை, போகலை. அவர் வழிமாறி போனாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் யோனாவுக்கு ஒரே ஒரு காரியம் தெரிந்தது என்ன அப்படின்னா, அவர் மிகுந்த கிருபையுள்ளவர். நம்முடைய தெய் என்னுடைய தெய்வம் மிகுந்த கிருபையுள்ள தெய்வம் என்பதை அவர் அறிந்ததே அறிந்ததுனால தான் அவருக்கு தெரியுது, இதுக்கு எப்படியாவது என்ன செஞ்சிருவார், தெய்வம் மன்னிச்சிருவார், இந்த ஜனங்களில் மன்னிச்சிருவார். அவர் மிகுந்த கிருபையுள்ளவர், அவர் மன்னிக்கிற தெய்வம் என்பதை அறிந்து தான் அவர் என்ன செய்கிறாருன்னா வழி மாறி என்ன செய்கிறாரு, போகிறாரு. அவருக்கு இந்த ஊழியத்தில் அவர் அனுபவம் ரொம்ப இருக்குது. யோனாவுக்கு அனுபவம் ரொம்ப இருக்குது. ஏன்னா அவர் ஊழியக்காரர். நம்ம அவரை பற்றி நம்ம ஒரு ராஜாக்கள் புஸ்தகத்தில் பார்க்கலாம். யோனாவை குறித்து நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். அவர் ஒரு தீர்க்கதரிசியாக அழைப்பு பெற்று ஊழியம் செய்யக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி. அவருக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்கும் ஆண்டவர் யார் என்பது. அதனால தான் அவர் சொல்கிறாரு, ஆண்டவர் மிகுந்த கிருபையுள்ளவர் என்பதை சொல்லி அதை நான் அறிந்தேன் என்று சொல்லி என்ன செய்கிறார், சொல்லுகிறார். இந்த இரண்டு பரிசுத்தவான்களும் தங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் மிகுந்த கிருபையுள்ளவர் என்பதை அறிந்ததுனால அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் என்ன செய்தாங்கன்னா, கர்த்தருக்காய் வாழ கர்த்தர் உதவி செய்தார். விசேஷமாக இந்த சங்கீதக்காரனை குறித்து பார்க்கும்போது அவர் என்ன செய்கிறார்னா, சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் சொல்லுகிறார், உமது கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும், அப்பொழுது நான் உம்முடைய வாக்கின் சாட்சியை காத்து நடப்பேன்.
இந்த உலகத்தில் நாமும் சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் என்ன செய்யணும்? ஆண்டவரே, உம்முடைய கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும். இந்த சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் இந்த பகுதி விசேஷமாக ஐ எண்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து பார்க்கும்போது, உம்முடைய இரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, எப்பொழுது என்னை தேற்றுவீர் என்று உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாக என் கண்கள் பூத்து போகிறது. புகையிலுள்ள துருத்தியை போலானேன், உமது அடியனுடைய நாட்கள் எம்மாத்திரம் என்று சொல்லி அவர் எண்பத்தி ஏழாவது வசனம், அவர்கள் என்னை பூமியில் இராமல் நீக்கிவிட சற்று சற்றே தப்பி போயிற்று. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில் கடினமான இந்த சூழ்நிலையில் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, ஏறெடுக்கக்கூடிய ஜெபம் இவ்வாறு இருக்கிறது: உமது கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தெய்வம் மிகுந்த கிருபையுள்ளவர். அவரிடத்துல ஆண்டவரே உம்முடைய கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லும்போது அந்த தெய்வம் என்ன செய்வாராம்? அவருடைய கிருபையை அனுப்பி நம்மை உயிர்ப்பித்து நம்மை இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் நம்மை என்ன செய்வாராம்? வாழுகிறதற்கான உதவிகளை கர்த்தர் என்ன செய்வார்? நமக்கு செய்வார். நாம் இந்த உலகத்தில் அநேக நேரம் சோர்ந்து போகிறோம். சோர்ந்து போகும்போது நம்ம இந்த வார்த்தையை சொல்லி நாம் என்ன செய்யலாம்? ஜெபிக்கலாம். உம்முடைய கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும். ஒருவேளை கவலையில் இருக்கலாம். அந்த கவலையில் இருக்கும்போதும் சரி, ஆண்டவரே உம்முடைய கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும். அப்போதான் ஆண்டவர் அந்த கவலையிலிருந்து வெளியே வருவதற்கு உதவி செய்வார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் இழப்புகள், ஏமாற்றங்கள், நம்ம நினைத்த காரியங்கள் நடைபெறாமல் இருக்கலாம். அப்பொழுது நாம் என்ன செய்யலாம்னா, ஆண்டவரே உம்முடைய கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லும்போது ஆண்டவர் நிச்சயம் மிகுந்த கிருபையுள்ளவர். அவர் என்ன செய்வாராம்? தம்முடைய கிருபையை அனுப்பி நம்மை என்ன செய்வாராம்? உயிர்ப்பிப்பாராம். வேதத்தில் இந்த இரண்டு சம்பவங்களை பார்த்தோம். யோனாவுடைய சரித்திர புஸ்தகத்திலையும் பார்த்தோம். மிகுந்த கிருபையுள்ளவர். அந்த நினிவே மக்கள் என்ன செய்கிறாங்க? தங்களை தாழ்த்துறாங்க. தங்களை தாழ்த்தி என்ன செய்கிறாங்க? ரெட்டுடுத்தி உபவாசம் இருந்து அங்கே கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதுனால அவர்களுக்கு வந்த மிகப்பெரிய அழிவிலிருந்து அவர்கள் காக்கப்பட்டார்கள். காரணம் என்னென்னா, தேவன் மிகுந்த கிருபை உள்ளவர். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த வார்த்தைகளை அடிக்கடி நாம் உச்சரிப்போம். ஆண்டவரே உம்முடைய கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லி இந்த வார்த்தைகளை நாம் உச்சரிக்கும் போது தெய்வம் நம்முடைய வாழ்க்கையில் மிகுந்த கிருபையை கட்டளையிட்டு நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து நம்மை காப்பாற்றி நம்மை ஆசீர்வதித்து நம்மை மகிமைப்படுத்துவார். அந்த தெய்வம் சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு அவர் என்ன செய்தார்? கூட இருந்தார்.
சங்கீதக்காரனாகிய தாவீதை தம்முடைய மிகுந்த கிருபையின்படி அவரை அவரை பலப்படுத்தி அவருடைய வாழ்க்கையில கூட இருந்து ஆசீர்வதித்தார். இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிறோம். நீங்களும் நானும் கர்த்தர் மிகுந்த கிருபையுள்ளவர் என்பதை அறிந்து கொள்வோம் என்றால் கர்த்தர் உங்களுக்கும் என்னை உங்களுக்கும் எனக்கும் ஆசீர்வாதத்தை தந்து நம்மையும் ஆசீர்வதிப்பது அதிக நிச்சயம். அப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு எண்பத்தி எட்டாவது வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிக்க இருக்கிறோம். வாசிக்கும்போது இவ்வாறு இந்த சிந்தனையோடு வாசிப்போம். என்ன? ஆண்டவரே, எனக்கு உம்முடைய கிருபை வேண்டும். அன்றைக்கு நினிவே மக்களுக்கு உம்முடைய கிருபையை தந்தீரே, காப்பாற்றினீரே. இன்றைக்கு எனக்கும் உம்முடைய கிருபை வேணும், என்னையும் காப்பாற்றும், என்னையும் ஆசீர்வதியும். தாவீதினுடைய வாழ்க்கையில சோர்ந்து போகும்போது உம்முடைய கிருபையை அனுப்பி உயிர்ப்பித்தீரே, நானும் சோர்ந்து போகும் பொழுது உம்முடைய கிருபையை அனுப்பி என்னை உயிர்ப்பியும் என்கிற சிந்தனையோடு யாரும் சேர்ந்து வாசிப்போம். கர்த்தர் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில கிருபையை தந்து நம்மை உயிர்ப்பித்து நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. யாரும் சேர்ந்து வாசிக்கலாம். உமது கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும், அப்பொழுது நான் உம்முடைய வாக்கின் சாட்சியை காத்து நடப்பேன். கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.